இல்லாம, யாருமே இல்லாம, சம்பந்தமே இல்லாத உதய இன்பநிதி STALIN ஐ கொண்டு வந்து சிஇஓ போட்டிருக்காங்கன்னா இதுலயே நமக்கு தெரியுது இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ங்கிறது எந்த அளவுக்கு போயிருக்கு, எந்த அளவுக்கு ஆழமா போயிருக்கு. அதையெல்லாம் தாண்டி நீங்களும் நானும் என் குழந்தைய கஷ்டப்பட்டு படிச்சு வளர்த்தி சம்பாரிச்சு வாப்பான்னு சொல்றோம். ஆனா ஆட்சியாளர்களுடைய குழந்தை சுகமாக எதுவும் செய்யாம நேரடியா வந்து உட்கார்றாங்க. அதனால்தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம், அரசியல் மாறணும். அது அவருடைய தனிப்பட்ட விஷயம், பொதுப்படையாக சொல்வது இது தமிழகத்திற்கு அழகல்ல. ஆட்சியாளர்கள் தன்னுடைய குழந்தையை இது போல பேக்டோர்ல கொண்டு வருவது அழகல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட பார்வைங்கண்ணா.
சார், இப்ப அதிமுக பாஜக ஒன்றிணைந்து தேர்தல் கூட்டணிக்கான தேர்தல் பணிக்கான வேலையெல்லாம் தீவிரமா போயிட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்து தெரிவிச்சோன்னே தேனி பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் போகும்போது பாதிப்பு ஏற்படுது, தொண்டர்கள் வந்து திடீர்னு இது அரசியல் பின்னணி எதுவும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு அது பார்த்தேங்கன்னா அண்ணா உங்களுடைய செய்தி நிறுவனத்தில் நீங்கள் அந்த வீடியோலாம் போட்டீங்க, நான் பார்த்தேங்கன்னா. நான் ஏற்கனவே சொன்னது போலன்னா ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவர், மூத்த தலைவர் ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த கட்சியில அவர்களுக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் முடிவெடுப்பார்கள். இன்னும் நேரம் இருக்கு, காலம் இருக்கு, காரம் இருக்குன்னா இன்னும் ஏழு மாத காலம் இருக்கு.
மொத்தமா தேர்தல் வேலை பாடி பாதிக்கப்படுதா?
அதனால் நிச்சயமாக எல்லாம் சுமூகமாக போகும் என்பது என்னுடைய நம்பிக்கைங்கண்ணா.
நயினார் நாகேந்திரனுடைய மகனுக்கு கட்சியில மாநில பொறுப்புல கொடுத்ததா பல சர்ச்சைகள் இருக்கு. ஏன்னா திமுகவை வாரிசு அரசியல்னு சொல்ற பாஜக மாநில தலைவரோட பையனை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அலிஷா அப்துல்லா, விஜயதாரணி உள்ளிட்டவர்கள்லாம் பொறுப்பே போடல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
இதுல முக்கியமா என்னன்னா, அவங்க முஸ்லீம்ன்றதால என்னை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இஸ்லாமியருங்கிறதுனால அவங்க அவங்களே அலிஷா அப்துல்லாவே கருத்து பதிவு செஞ்சிருக்காங்க.
குறிப்பாக உங்களுடையும் உங்களுடைய பின்பற்றலும் MODI யோட பின்பற்றலும் காரணமாக தான் நான் கட்சியில இணைஞ்சேன். ஆனா எனக்கு உரிய மரியாதை கிடைக்கல. கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் வந்து எங்களை புறக்கணிக்கிறார் நமக்கு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்க.
நான் சகோதரி அலிஷா அப்துல்லா அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், கொஞ்சம் பொறுமை. அரசியலை பொறுத்தவரை ஒரு ஒருவருக்கு ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்துக்கிட்டே வருவாங்க. உடனே பொறுப்பு கிடைக்குது அப்படிங்கறக்காக அவங்கள கட்சி மறந்து விடவில்லை. எனக்கு பொறுப்பே கொடுக்கல, என்னை உதாசீனப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அலிஷா அப்துல்லா அவர்கள் ஒரு முக்கியமான அந்த கட்சியினுடைய ஒரு ரேசராக இருந்து வந்தாங்க. பொறுமை காக்கணும், இந்த கட்சி நிச்சயமாக அவர்களை பார்த்து கொள்ளும். அதே நேரத்தில் மாநில தலைவர் அவர்கள் இந்த நீங்க கேட்ட கேள்விக்கு நயினார் அண்ணா அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு இன்னைக்கு நான் பதில் சொன்னால் அது சரியா இருக்காதுங்கண்ணா. அதனால மாநில தலைவர் அவருடைய மகன் சம்பந்தப்பட்ட கேள்விக்கு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதை நீங்க பதிலை எடுத்துக்கங்கண்ணா. இன்னைக்கு நான் அதை பற்றி பேச விரும்பலைங்கண்ணா.
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து OPS TTV விலகியிருக்காங்க, அது எப்படி பாக்குறீங்க?
ஆனால் நேற்று நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம், எல்லோரும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் அண்ணன் TTV அவர்கள்ட்ட தொலைபேசியில் நான் பேசினேன், அண்ணன் OPS அவங்ககிட்ட பேசணும், மறுபரிசீலனை செய்யணும். ஏன்னா for the larger interest of Tamil Nadu, Bharatiya Janata கட்சியில் என்னையும் உட்பட எல்லோருமே தமிழகத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக ஒரு அணியில்.